தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஊருங்க ஒரத்தநாட்டில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இங்கிருந்து தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர், மன்னார்குடி இருபத்தி நாலு, ஒரத்தநாடு பேருந்து நிலையம் ரைட் சைடு, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய ஊரும் டெல்டா மாவட்டத்திலேயே ஒரு தலைச்சிறந்த கால்நடை மருத்துவமனையாகவும் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஊர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரத்தநாடு. ஒரத்தநாடுல தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுற்றுவட்டார கிராமங்கள் சுற்றி நம்ம பார்க்குறப்ப இயற்கை சார்ந்திருக்கக்கூடிய நிறைய மரங்களை நம்மளால் பார்க்க முடியும். முக்கியமாக தென்னை மரங்கள் ஒரத்தநாடு, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தென்னை மரங்களை பார்க்கலாம். குறிப்பாக வந்து நம்ம விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வண்டல் மண் சார்ந்திருக்கக்கூடிய பூமிங்க. ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஊரும் கூட. தமிழ்நாடு லெவலில் ஒரத்தநாடு அப்படின்னு நம்ம பேர் சொன்னோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய திரைப்படங்கள் தமிழகத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படங்கள் வந்து இந்த ஊரில் வந்து படப்பிடிப்பெல்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக நம்ம களவாணி படம், ஸோ அது வந்து ரொம்ப ஒரு ஹிட்டான ஒரு படம். அந்த படமும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரத்தநாட்டில் தான் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரத்தநாடு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஊர் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஊர் இடம் பார்த்தீங்கன்னா தென்னமாநாடு பைபாஸ், அங்கே தான் நம்ம இருக்கோம். அதாவது தஞ்சாவூர் பைபாஸ் ஒரத்தநாட்டில் இருக்கோம். So bye, take care, love you all. Karthick Tamilan.